இன்றைய திருப்பாவை பாசுரம் வந்து கறவைகள் பின் சென்று கானம் சேர்ந்துண்போம், அறிவொன்றும் இல்லாத ஆய்குல துந்தன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம் குறைவொன்றும் இல்லாத கோவிந்தா உந்தனோடு உறவேல் நமக்கு இங்கு ஒழிக்க ஒழியாது அறியாத பிள்ளைகளும் அன்பினால் உன் தன்னை சிறு பேர் அழைத்திடமும் சீறி அருளாதே இறைவா நீ தாராய் பறையேலோர் எம்பாவாய். இதற்கான என்னுடைய சிறிய விளக்கம் வந்து Singing we go behind pets and cattle animals, no brainers we are, Ayarpadi village girls. We got you as our bird's greatest blessing. You have no blemish or fault like other earthling. Neither you nor we can break our bond. We don't know anything. We are just fond of you, O Govinda. And without this, we called other names. Please excuse and don't make us wait. Grant us drums. சரணாகதி பாசுரம் இதுதான் என்றால் மிகையாகாது. கண்ணன் வந்து ஆண்டாள் நாச்சியாரை கேட்கிறான், சரி நீ என்னென்னமோ லிஸ்ட் போட்டு கேட்கிறியே, இது வேணும் அது வேணும், மோட்ச சாம்ராஜ்யம் பிறவிக்கு இறுதியில் வேணும், தோடே செவிப்பூவே பாடகமே அணிகலன்கள் வளையல்கள் காதுது, அது தவிர வந்து சின்ன சின்ன முறம் என்ன, விசிறி என்ன, பூஜா வஸ்துக்கள் என்ன, யமுனை நதிக்கரையில் வந்து பூஜைக்கான இது என்னென்னமோ கேட்டுட்டே இருக்க. நீப்பா டெய்லி லிஸ்ட் போடுற, ஆ இதெல்லாம் நான் கொடுக்கணும்னா உனக்கு என்னென்ன இருக்கு சொல்லு சொல்லு, என்னோட நான் எக்ஸாம்ஸ் மாதிரி கேள்வி கேட்குறேன், உனக்கு என்ன இருக்குன்னு சொல்லு அப்படின்னு கேட்கிறார் எம்பெருமான். அப்போ வந்து நாச்சியார் சொல்றாங்க, எங்களுக்கு ஒண்ணுமே இல்லை, உன்னை பிடிக்கும், அது தவிர எங்களுக்கு எங்களுக்குன்னு வேற ஒன்றும் இல்லை, ஆனாலும் நீ வந்து நாங்கள் கேட்கறத கொடுக்கணும், நீ மட்டும்தான் கொடுக்க முடியும், வேற என்ன நாங்கள் பண்ணுறது, எல்லாத்தையும் இருக்கிறவங்க கிட்ட தானே கேட்க முடியும், இல்லாதவங்க. சரி உன்னோட டெய்லி ஆக்டிவிட்டிஸ் என்ன அதாவது சொல்லு. நாங்கள் வந்து கறவை, நாங்கள் அத்தனை மாடுகள் எருமை எல்லாத்து பின்னாடியும் போவோம், பாட்டு பாடுவோம், பால் கறப்போம், விளையாடுவோம், பாட்டு பாடுவோம், சாப்பிடுவோம், தூங்கிடுவோம், கானம் சேர்ந்து உண்போம், திரும்ப பாடுவோம், எழுந்துப்போம், ஜாலியாக போவோம், அப்புறம் வருவோம், சாப்பிடுவோம், தூங்கிடுவோம். இதுதான் பண்ணிட்டு இருக்கோம். என்ன? ஆமாம், இதுதான் பண்ணுறோம்.
அறிவொன்றும் இல்லாத ஆய்க்குலத்து பெண்கள் தான் நாங்கள். எங்களுக்கு வந்து பக்தி யோகம், ஞான யோகம், கர்மயோகம், ராஜயோகம் எதுவும் தெரியாது. நிச்சயமா அதெல்லாம் தெரியாது, புரியாது, எதுவும் கிடையாதுப்பா. ஆனா ஒண்ணு இருக்கு, பிறவி புண்ணியமா வந்து நீ வந்து எங்க குலத்துல பிறந்திருக்க, எங்களோட விளையாடிட்டு இருக்க டெய்லி, அது வந்து வேற யாருக்குப்பா கிடைக்கும்? அது அது வந்து ஸ்ட்ராங்கா அது மட்டும் வச்சுட்டு இருக்கோம். ஆம், குறையொன்றும் இல்லாத கோவிந்தானி, உனக்குன்னு வந்து எந்த குறையும் இல்லை, எந்த பிளமிஷும் இல்லை, எதுவும் இல்லை. ஆனா எங்களுக்குன்னு எந்த டேலண்ட்டும் இல்லை. அறிவொன்றும் இல்லாத ஆய்க்குலத்து பெண்கள் தான் நாங்க. இப்படி சொல்றாங்க பாத்தீங்களா நாச்சியாரே, அதுதான் சரணாகதி. உனக்கும் எனக்கும் எங்களுக்கும் உள்ள உறவு உறவே நமக்கு இங்கு ஒழிக்க ஒழியாது. இந்த பாண்டை வந்து யாராவது பிரிக்க முடியுமா? முடியவே முடியாது கோவிந்தா. அறியாத பிள்ளைகளும் நாங்க வந்து விஷயம் தெரியாம மத்தவாளை பார்த்துட்டு இவர் இது சொல்லியிருக்கார், அதை சொல்லியிருக்கார், சுகபிரம்மம் இதை சொல்லியிருக்கார், இவ பாகவத சொல்லியிருக்கா, ஆஹ் இங்க மெடிடேஷன் அது இதுன்னு மற்றதெல்லாம் கொஞ்சம் ஒன்று ரெண்டு பார்த்துட்டு கூட நாராயணா, நாராயணமூர்த்தி, கேசவா, திரிவிக்ரமா, வாமனா, மாதவா, இது போல பல பேர்கள்லாம் கூட கூப்பிட்டு பார்த்துட்டோம். ஆனா என்ன, உங்களுக்கு உனக்கு வந்து அதெல்லாம் பிடிக்காது. எங்க கூட ஜாலியா நீ விளையாடிட்டு இருக்கல டெய்லி, இந்த கோவிந்தா என்கிற திருநாமம் தான் வந்து உனக்கு பிடிக்கும் என்பது வந்து இன்னைக்கு தான் புரிஞ்சுது. ஹே கோவிந்தா, அறியாத பிள்ளைகள் நாங்க, சிறு பேர் மற்ற பேர்லாம் சொல்லி போய் அழைச்சிட்டோம் பாரு உன்ன. நீ கோவிந்தா என்று கூப்பிட்டப்போ முதல்லயே நீ ஓடி வந்திருப்ப, என்ன என்ன கேட்குறோமோ எல்லாம் கொடுத்துருப்ப தானே. உனக்கு பிடிச்ச பேர்ல கூப்பிடாம நாங்க பாட்டு மற்ற பேர்ல அழைச்சிட்டோம்ப்பா, மன்னிச்சுடு. சீரி அருளாதே, அதுக்கெல்லாம் கோச்சுக்காத. இறைவா பறை கொடு, குட்டி குட்டி இன்ஸ்ட்ருமெண்ட் கொடு, நாங்க கேட்கும் மோட்ச சாம்ராஜ்யத்தை கொடு. ஹே கோவிந்தா, சரணமா உன்னையே பற்றி இருக்கோம், வேற எதுவுமே தெரியாத நாங்கள் சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்கிட்டு இருக்கோம். உன்னை நினைச்சு பாடுறோம், உன்னை நினைச்சு ட்ரெஸ் பண்றோம், உன்னை நினைச்சு உருகி போறோம். உன் மேல அன்பு இருக்கு, பிரேமை இருக்கு, காதல் இருக்கு, பக்தி இருக்கு. இது தவிர எங்ககிட்ட எதுவுமே இல்லை. ஹே கோவிந்தா, நாங்க கேட்பதை கொடுப்பாய் அப்பா என்று கெஞ்சும் சரணாகதி பாசுரம் இது. நாளை கொடுக்குறாரா, நாளைக்கு என்ன சொல்றாரு என்னன்னு பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
தனுர்மாசம் ஆகிய மார்கழி மாசத்தோட கடைசி நாளுக்கு வந்துட்டோம். கொஞ்சம் அந்த போகி எஃபெக்ட் இல்லை இது மாதிரி இருக்கு பாருங்க, கொஞ்சம் ஸ்மோக்கியாக இருக்கு. இருபத்தி ஒன்பது மற்றும் முப்பதாவது பாசுரத்தை சேர்ந்து இன்னைக்கு பார்ப்போம்.
பொதுவாக வைணவ கோயில்கள் எல்லாத்துலேயுமே சொல்லும் பாசுரம் சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்தன் பொற்றாமரடியை போற்றும் பொருள் கேளாய் பெற்றம் மேத்துண்ணும் குலத்தில் பிறந்த நீ குற்றேவல் எங்களை கொள்ளாமல் போகாது. இற்றை பறைக்கொள்வான் அன்றுகான் கோவிந்தா எற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே யாவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம் மற்ற நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய். வங்கக்கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து சே இழையார் சென்றிறைஞ்சி அங்கப்பறை கொண்டாற்றை அணிபுதுவை பைங்கமலத்தன் தெரியல் பட்டர் பிரான் கோதை சொன்ன சங்கத்தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே இங்கு பரிசுரைப்பார் ஈரு இரண்டு மால்வரை தோள் செங்கண் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்றின்புருவர் எம்பாவாய். இதற்கான என்னுடைய சிறிய ஆங்கில ஆங்கில விளக்கங்கள். By getting up very early morning, paying our obeisances and salutations by singing, please ask why the beacon light of cowherds, our personal request when we ask for drums. Not only for today, for several seven births. We are related to each other. We seek you. We are yours only and perform service only to you. Whatever other things we may desire, please change and give us your entire. The one who churned the milky oceans, the great one known as Madhava and Keshava, the girls with moon-like face and bejeweled of this Srivilliputhur, the one who worshipped, who is worshipped Sriman Narayana with flower, that Vishnu Chittar Bhattar, daughter, this Andal, whose verses, the most beautiful thirty verses of Bhakti language, Tamil, the one with kingly mountain-like shoulders, resplendent eyes, and handsome looks and adorations. By that Sriman Narayana, the divine love of Sri, they will be protected by all means and be free. Andal வந்து அந்த இருபத்தி ஒன்பதாம் பாசுரத்துல வந்து பல விஷயங்களை சொல்கிறார்கள் நாச்சியார்கள். சிற்றஞ்சிறுகாலை வந்துன்னே சேவித்துன், அந்த அதிகாலையில வந்து ஒன்று சேவிக்கிறோம், அதற்கான ரீசன் என்ன, நாங்கள் வச்சிருக்கிற அந்த பறை என்கிற எங்களுடைய கோரிக்கை மற்றும் சிறு சிறு கோரிக்கைகள் இவ்வளோ நாளாக பார்க்குறோம் இல்லையா பாசுரத்தில். முதல்ல பாவை நோன்பு எதுக்கு இருக்கிறோம், தோழிகள் எல்லாரையும் அழைத்தல், பாகவதோத்தமர்களை அழைத்தல், எல்லார் கூடயும் சேர்ந்து அந்த ரெக்வெஸ்ட் வச்சுட்டு என் பெருமானே ஸ்ரீயப்பதியே நீங்கள் வந்து எங்களுக்கு என்னெல்லாம் தரணும், பூஜைக்கான சாமான் தரணும், அதுக்கப்புறம் சிறு சிறு முரம், சிறு சிறு விசிறிகள், அப்புறம் யமுனை ஆற்றுல வந்து பூஜா வஸ்துக்கள் எல்லாம் கொடுக்கணும். அப்புறம் வந்து கூடாரை அந்த பறையோட விஷயங்கள் என்னெல்லாம் கண்ணன் கொடுத்தான் என்பதையும் பார்த்தோம். இதெல்லாம் நாங்கள் ஏன் செய்கிறோம், எதுக்கு செஞ்சோம்? என் பெருமானே, எங்களோட பர்சனல் ரெக்வெஸ்ட் என்ன, அதை நீ இப்போ கேட்டுக்கோ. சிற்றஞ்சிறுகாலே வந்து நீ சேவித்தன் பொற்றாமரை இடையே போற்றும் பொருள் கேளாய். உன்னுடைய பொன்னால் ஆகிய தாமரை போன்ற அந்த தாமரை போன்ற திருவடி என்று சொல்லும் பொழுது எனக்கு அந்த ஸ்தலசயன பெருமாள் ஞாபகம் வர்றார். புண்டரீக மகரிஷி போயிட்டு வருஷக்கணக்கா வருஷக்கணக்கா அந்த சமுத்திர தண்ணியை எடுத்து கொடுத்து அந்த தாமரையை தானே அவனுக்கு கொடுக்கணும்னு நினைச்சு பண்ணிகிட்டே இருந்தார். அப்படியே வந்து தன் சேஷனையும் எல்லாரையும் விட்டு காட்சி கொடுத்தான் இல்லையா? அந்த தாமரைன்ற போது டக்குன்னு எனக்கு கற்கியை கண்டேனே என்று திருமங்கை ஆழ்வார் சொல்லும் அந்த ஸ்தலசயன பெருமாளை ஞாபகம் வருகிறது. இந்த காலையில கூட கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இருக்குன்னா பாருங்க. அப்புறம் அதனால தான் இன்னைக்கு சீக்கிரமே ஆரம்பிச்சேன். சிற்றஞ்சிறுகாலை வந்தனை சேவித்தன் பொற்றாமரை இடையே போற்றும் பொருள் கீழாய் பெற்றம் மெய்த்துண்ணும் குலத்தில் பிறந்தனி. நீ நீயும் வந்து எங்களை மாதிரி கவுஹார்டு தான். பெற்றம் மெய்த்துண்ணும் குலத்தில் பிறந்தனே குற்றவிரங்களை கொள்ளாமல் போகாது. கடைசியில என்ன சொல்வோம், ஏ அவன் நம்ம ரிலேட்டிவ்ப்பா, அவன் ஒன்று விட்ட அந்த மாமா பையன், இங்க எங்க அத்தை பையன், இந்த பையன், அந்த மாதிரி நீ நீ என் ரிலேஷன், உனக்கும் எனக்கும் என்ன, நீயும் வந்து இந்த கவுஹார்டு தான், நானும் கவுஹார்டு தான், அதுக்காகவாது என் ரிக்வெஸ்ட் நீ கட்டாயம் கேட்டு தான் ஆகணும், மிஸ் பண்ணக்கூடாது பாரு என் பெருமானே. பெற்ற மெய்த்துனும் குலத்தில் பிறந்தனே குற்றேவல் எங்களை கொள்ளாமல் போகாது, நீ கேட்காம போகாது. இற்றை பறைக்கொள்வான் அன்று கான் கோவிந்தா. ஹே கோவிந்தா, எற்றைக்கும் ஏழேழு பிரிவுக்கும் உந்தன்னோடு. இன்னைக்கு மட்டுமா கோவிந்தா உனக்கும் எனக்கும் உள்ள ரிலேஷன்? எவ்வளோ ஏழு பிரிவுகள், எவ்வளோ ஏழு பிரிவுகள், எவ்வளோ ஏழு பிரிவுகள் ஒன்னா நானும் என் தந்தை, தந்தைக்கு தந்தை, தந்தைக்கு தந்தை, எல்லாரோடையும் ரிலேஷன் தான். அதை நம்மாழ்வார் சொல்வார். அப்புறம் பெரியாழ்வார், எந்தை தந்தை தந்தை முத்தப்பன் வந்து வழி வழி நின்றோம் திருவோண திருவிழாவில். ஸோ அந்த மாதிரி உனக்கும் எனக்கும் உள்ள ரிலேஷன்ஷிப்புங்கிறது இன்னைக்கு நேத்திக்கா? ஹே கோவிந்தா, எற்றைக்கும் ஏழு ஏழு பிரிவுக்கும் முந்தனோடு உற்றமே ஆகும், உனக்கே நாம் மாட் செய்வோம், ஒன்றை மட்டும்தான்ப்பா நாங்கள் வந்து சேவிக்கிறோம். எங்கள் கஷ்டமோ துக்கமோ துயரமோ நல்லதோ கெட்டதோ எவ்வளோ சந்தோஷமோ எவ்வளோ துக்கமோ, சந்தோஷத்தை தாங்கக்கூடியதும் நீ கொடுப்பாயாக, துக்கத்தை தாங்க கொடு நீ கொடுப்பாயாக, எல்லாத்தையும் எப் எப்படிப்பட்ட நீ இருக்க, நீ மட்டும்தான் எங்களுக்கு, நீ மட்டும்தான் கோவிந்தா. எற்றைக்கும் ஏழு பிரிவுக்கும் முந்தோனோடு உற்றுமையாவும் உனக்கே. நாராயணனே நமக்கு பறை தருவான் தானே, இங்க வந்து உனக்கே நாம் ஆட் செய்வோம், உனக்கு மட்டும்தான், உன்னை விட்டுட்டு வேற எவ வேற எந்த தெய்வமையும் நாங்கள் போறதில்லை. ஹே நாராயணா, ஹே கோவிந்தா.
உனக்கே நாம் ஆட்செய்வோம். மற்ற நம் காமங்கள் வேற ஏதாவது டிசையர், வேற ஏதாவது சின்ன சின்ன விஷயங்கள் கூட கேட்டிருக்கலாம். அதை மாத்துறதும் உனக்கு மட்டும்தானேப்பா வேலை, அதை மாத்துறதும் உன்ன உன்னோட வேலை தான். ஹே கோவிந்தா, எவ்வளோ பிழைகள்லாம் பண்ணியிருப்போம், எவ்வளோ பிழைகள் சொல்லியிருப்போம், அதை நீ மன்னிக்கணும். மன்னிச்சு எங்களை அப்படியே நீ ஏற்றுக்கணும்ப்பா. நீ விட்டுட்டேன்னா வேற யாரும் எங்களுக்கு கிடையாது. ஹே கிருஷ்ணா, ஹே கோவிந்தா என்று சொல்கிறார் நாச்சியார். அப்புறம் வந்து பலஸ்ருதி மாதிரி கூடாரே சொன்ன என்னன்னா, அது என்னென்ன கேள்வி கேட்டு கண்ணன் வந்து விஷயங்கள் கொடுக்குறான் இல்லையா, அதனால சொன்னேன். ஆனா உண்மையான பலஸ்ருதி வந்து அந்த முடிவில் வந்து ஆண்டாள் என்ன சொல்கிறார்கள் என்னன்னா, வங்கக்கடல் கடைந்த மாதவனை கேசவனை, மாதவன் ஆகிய திருவின் கணவன் ஆகிய எம்பெருமான், மாதவன் என்ற பேர், அதனால்தான் வங்கக்கடல் கடைந்தவன். கூர்மாவதாரத்தில் வந்து அவன் வந்து அந்த சேர்னிங் ஆஃப் the ocean, தேவர்கள் அசுரர்கள் இதுல வந்து அவன் தானே இருக்கான். அப்போ தாயார் வெளியே வந்தார்கள். வங்கக்கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து சேயிழையார் சென்று ரேஞ்சி. இங்கே இருக்கக்கூடிய ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆகிய இவ்வளோ நாள் வந்து ஆண்டாள் வந்து ஆயர்பாடி பெண்களா பாடியது வந்து ஒன்னுலேருந்து இருபத்தி ஒன்பதாவது பாசுரம் வரை. இப்பொழுது வந்து ஸ்ரீவில்லிபுத்தூரோட அழகு தாயாரு என்பதையும் சொல்கிறார்கள். அதாவது இப்போ இவ்வளோ நாள் வந்து அங்க இருக்கிற வடபத்திர சாயி கோவிலை அந்த திருமாளிகை வந்து நந்தகோபன் திருமாளிகையாகவும் முழுக்க முழுக்க பாடியிருக்காங்க இல்லையா. பக்தர்களை கூப்பிட்டு அழைத்து இந்த வேள்வியை, இந்த யாகத்தை, இந்த பக்தியை பாடினார்கள் ஆண்டாள்கள். இப்ப வந்து திங்கள் திருமுகத்து சேயிழையார் சென்று ரெஞ்சி, திங்கள் போன்ற அழகான மதிமுகம் கொண்ட அழகழகான ஆபரணங்களை அணிந்த பெண்களாகிய நாங்கள் அங்கப்பறை கொண்டு ஆற்றை அணிப்புதுவை. ஆம், இந்த உலகத்தின் அத்தனை அழகான லட்சணங்கள், நல்ல அழகழகான ஆறும் நீரும் கொண்ட அந்த சென்ட்ரலைஸ்ட் அந்த லொக்கேஷனான ஸ்ரீவில்லிபுத்தூரில் பைங்கமல தன்தறியல் பட்டர்பிரான் கோதை சொன்னார். இந்த பூவால் செய்யும் அர்ச்சா கைங்கரியத்தை விடாமல் செய்து மனத்தாலும் உனக்கு பல்லாண்டு பாடிய யார், பெரியாழ்வாரின் புதல்வியான இந்த கோதை நாச்சியார் சொன்ன சங்க தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே. ஸோ தன்னை வந்து எப்படி ஐடென்டிஃபை எவ்வளோ அழகாக பண்ணுறாங்க. இப்படிப்பட்ட பக்தி சிரோன்மணியான நல்லதை கற்றுக் கொடுத்த அப்பா பெரியாழ்வாரின் புதல்வியான ஆண்டாள் சொன்ன இந்த தமிழ் மாலை முப்பதும் தப்பாமை இங்கு பரிசுரைப்பார் ஈரிரண்டு மால்வரை தோள். இதனை படிப்பவர்களுக்கு என்னெல்லாம் பெருமாள் கொடுப்பான், எல்லாமே கொடுப்பான்.
செங்கண் திருமுகத்து செல்வ திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் என்பாவாய். இந்த பாசுரங்களை சொல்லுறது எங்கேருந்து வேணா நீங்க சொல்லலாம், எப்படி வேணா சொல்லலாம். உங்களோட அத்தனை பாரமும் போகும், அத்தனை கஷ்டமும் போகும். சொலற்கொன்னா துன்பங்கள் போகும், எனிமைகள் எனிமைகள் கிட்டேருந்து கிடைக்கிற பிரச்சனைகள்லேருந்து விடுவிக்கப்படுவீர்கள். உங்க மனசு, உடம்பு, ஆரோக்கியம், தைரியம், செல்வம் அத்தனை வளமும் வந்து சேரும். ஏன்னா இது எப்படிப்பட்ட அந்த இந்த சின்ன குழந்தையா வந்த நமக்கு ஆண்டாள் அருளி செய்த அத்தனை வேதங்கள், அத்தனை பக்தி, அத்தனை யோகங்கள் எல்லாத்தோட ஒரு சாரமா இருக்கும் இந்த திருப்பாவை நோன்பு. இந்த திருப்பாவை பதி படிக்கிறதுனால வந்து உன்னை காப்பவன் யார்? அந்த மால், திருமால். அவன் வந்து அழகு தோள்களை கொண்டவன். அப்படி ஒரு மவுண்டன்ஸா இருக்கிற அவனோட தோல் தோள் அவனோட கண்ணழகு, அவனுடைய முக அழகு, திருமார்பழகு எல்லாத்தையும் நம்ம யோசிப்போம். எது இல்லைனாலும் அவனுடைய அழகிலையாவது ஈடுபட்டு அவனை கொஞ்சமாவது நினைத்து மனதில் ஆண்டாளை தியானித்து, பெரியாழ்வாரை தியானித்து, இப்படிப்பட்ட சிரோன்மணிகள் வாழ்ந்த இந்த பூமியை தியானித்து அந்த தேவி அருளியதை நாம படிச்சோம் என்றால் நமக்கு கிடைக்காதது என்று ஒண்ணுமே கிடையாது. அத்தனை நல்ல விஷயங்களும் இறுதியில் பறையும் சேர்ந்தே கிடைக்கும் என்று நாச்சியார் நமக்கு சொல்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு அருமையான வாய்ப்பினை அளித்த ஆண்டாள் நாச்சியாருக்கும் அவர்களுடைய திருவடியை பல்லாண்டு பாடி மனதால் அவர் அவர்களை தியானித்து, ஸ்ரீயை தியானித்து, ஸ்ரீயபதியான எம்பெருமானை தியானித்து, நீலா தேவியை தியானித்து, அத்தனை ஆச்சாரியர்களையும் தியானித்து மனசால் எம்பெருமானார், தேசிகர், எம்பார் போன்ற கூரத்தாழ்வான் போன்ற அத்தனை வைணவ பெரியோர்களை என் மனசால் சேவித்து மகிழ்ந்து இந்த ஒரு உன்னத அனுபவத்தை எனக்கு கொடுத்த அந்த குறையொன்றுமில்லாத கோவிந்தனுக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.